சைட்டுமே நாங்கள் நோட் பண்ணி NREGS ஸ்கீமில் அனுப்பி அந்த இடத்துல மரக்கன்றுகள் வைக்கணும்னு கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி நாங்கள் நர்சரியில் நான் நாற்று வச்சோம்னு சொல்லையா, அந்த நாற்றை வளர்த்து இப்போ நம்ம கிட்ட என்ன சொல்லுவாங்க, ஒரு இடத்துல ஒரு 50 நாற்று வைக்க சொல்லுவாங்க. நாங்கள் 50 வைக்க மாட்டோம். எவ்வளோ வைப்போம்? 70 நாற்று வைப்போம். 20 எக்ஸ்ட்ரா வைப்போம். அப்போ 20 செத்து போச்சுனாலும் 50 என்ன ஆயிடும் நம்மளுக்கு வந்துடும். இல்லை அந்த 70 வந்தாலும் சந்தோஷம். போய் வச்சு அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் ஃபென்சிங் போட்டிருக்கோம், ரிங்கு வச்சு தண்ணி தேவை பண்ணியிருக்கிறோம். அப்புறம் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சார் பார்த்துருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அந்த இடத்துக்கெல்லாம் போய் மரம் எல்லாமே இப்போ எங்களுக்கு மேலே போயிடுச்சு, அந்த மாதிரி இருக்கு மரங்கள்லாம்.
நாங்கள் இங்கே வச்சா பெருசாகிடுச்சு.
அதாங்க அந்த மாதிரி ஆயிருக்கு. அப்போ நம்மளுக்கு என்னன்னா சின்ன சின்ன சமூக காடுகள், அதாவது ஒரு 3 சென்ட் இடம், 2 சென்ட் இடம், 1.5 சென்ட் இடம், இந்த இடத்தையெல்லாம் நாங்கள் விடலை. பஞ்சாயத்துக்காக இவங்க சைட்டா போட்ட இடத்த நாங்கள் எடுத்து அதுல நாங்க பண்ணணும். ஆனா அங்க வந்து போதிய நிதி வசதி இருந்தது ஃபென்சிங் போடுறதுக்கு. அப்புறம் இல்லாட்டி யாராவது ஒருத்தரை ஸ்பான்சர் பிடிப்போம், எங்களுக்கு பண்ணி கொடுங்க, ரோட்டரி கிளப் அந்த மாதிரி நிறைய பண வசதி படைத்தவங்களை கூப்பிட்டு எங்களுக்கு ஃபென்சிங் போட்டு கொடுங்க, கேட் பண்ணி கொடுங்கன்னா அவங்க பண்ணி கொடுத்தாங்க. இங்க அந்த மாதிரி வில்லிங் இல்லாட்டி நம்ம என்ன பண்ணலாம்னா, நீங்க விதை போட்டு வளர்த்துறோம் இல்லையா, அதையே சைடு ஃபுல்லா வேலி மாதிரி ஃபர்ஸ்ட் பண்ணினானா ஓரளவுக்கு மரம் வளரும். நீங்க இருக்கிற இடத்துல இடத்த மட்டும் க்ளீன் பண்ணாம விதைகளை கொண்டு வந்து ரெண்டு ரெண்டு போடுங்க. போட்டு இப்ப நீங்க வெட்டி இருப்பீங்க, அந்த இடம் க்ளீன் பண்ணப்போ கீழே பூரா வெட்டி இருப்பீங்க. அப்ப மேல பவுன்ஸ் இருக்குமா, மேல அந்த இடத்துல என்ன பண்றீங்க, ரெண்டு ரெண்டு விதை, இந்த விதைய வந்து பவுன்ஸ்ல அந்த நடைபாதை போடுறீங்களா அந்த ஓரத்துல ரெண்டு ரெண்டு போட்டு நான் சொன்ன மாதிரி நீங்க குடிக்கிற தண்ணி, கை கழுவுற தண்ணி, டிஃபன் கழுவுற தண்ணி ஊத்துனாவே அதே போதும், அது வளர்ந்துரும். சரிங்களா? ரெண்டாவது, நீங்க இப்ப பனை மரம் பத்தி சொல்றதுனால பனை மரம்ங்கிறது நம்ம எப்படி வளர்த்தோம்னா, பனை கிழங்கு, பனை விதை உங்களுக்கு ரோட் சைடு இப்ப சொன்னீங்கல்ல எங்க தோட்டத்துல இருக்குன்னு, அந்த விதைய கொண்டு வந்து ரொம்ப தோண்ட வேண்டாம், அளவா தோண்டி அதுல போட்டுட்டீங்கன்னாவே நம்மளுக்கு பனம் கிழங்கு நீங்க சாப்பிடுறீங்களா, அந்த அதுதான் கிழங்கு தான் உங்களுக்கு கீழே வேரா போகும். சரிங்களா? நாங்க என்ன பண்ணோம், பனை விதைய வேற அந்த கிழங்கா இது பண்ணிட்டு மணல் மூட்டை அடுக்கி அதுல மண்ணு போட்டு அதுல அந்த பனங்கிழங்கோட எடுத்து அதை வச்சு நாங்க மரம் வளர்த்திருக்கோம். மரம் வளர்த்தி அந்த மரத்தை என்ன பண்ணியிருக்கோம், இப்ப JCB விட்டு குட்டை சைடு கொண்டு போய் அதை அப்படியே தோண்டி அந்த குட்டையில வந்து அந்த JCB தோண்டி அந்த மரத்தை கொண்டு போய் அங்கேயே ஃபார்ம் பண்றது. ஆனா அடுத்த ப்ராசஸ் அதுல இருந்தோம். நான் அதுக்குள்ள இங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்துட்டேன். அங்கே இப்ப பேக்கெட்ல இருக்கு. அதை
மேடம், இப்போ மரக்கன்றுகளாக வச்சா மரம் வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்கு. பனை மரம் வந்து வாய்ப்பு இருக்கு. நாங்க சிக்காரம்பாளையத்துல வச்சிருக்கோம். உதாரணம், நாங்க சிக்காரம்பாளையத்துல நான் 2020-21 வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சி சந்திரா மேடம்னு இருந்தாங்க, BDM.
அவங்க இருக்கும்போது எனக்கு பனிஷ்மெண்ட்டுக்காக நர்சரி கொடுத்தாங்க. ஆனா எனக்கு அதை பனிஷ்மெண்ட்டா எடுத்துக்கல. அதை நான் செய்யறேன் மேடம் சொல்லிட்டு நான் வர்றப்போ பிரசிடென்ட், அவங்க பிரசிடென்ட் பதவி வர்றப்போ சரியா இருந்தது. எல்லாரும் சேர்ந்து பண்ணோம். 15 இடத்துல வேணா நீங்க சார் பார்த்துருப்பார். 15 இடத்துலயும் ஒவ்வொரு ஏரியாவிலையும் மரங்கள் அழகா இருக்கும்.
50 மரக்கன்றுகள் வச்சுருக்கீங்க.
நிறைய 15 இடங்கள்ல வந்து ஒவ்வொரு இடத்துலயும் 300 400 மயானம் இருக்கு. சிக்காரம்பாளையம் மயானம். மயானத்துல கரெக்டா 1500 நாத்துகள் வைத்து அந்த மயான நாத்துகள்ல இருந்து உங்களுக்கு சீன் பிளங்காய் தெரியுமா? அந்த பழம் மயானத்துல இருந்து புடுங்கிட்டு வந்து எனக்கு கொடுப்பாங்க, நான் சாப்பிட்டுருக்கேன் ஆபீஸ்ல. இப்ப அந்த பழமே புடுங்கிட்டு வருவாங்க. 1500 நாத்துகள் அப்படியே வந்துருக்கு, மரமா நின்றுட்டு இருக்கு. எல்லாமே ட்ரிப்பிங் போட்டோம். ஆனா ஓரளவுக்கு அது வளர்ந்தோடனே அதே நாளடைவில் என்ன ஆயிடுச்சு, மழை வந்து அதே தானா வளர்ந்துக்கும். நம்ம வளர்த்த வேண்டியதில்லை. நம்ம குழந்தைங்கள ஒரு குழந்தை பிறந்து ஒரு 2 மாசம் 2 வருஷம் வரைக்கும் ரொம்ப பாதுகாப்பா பார்ப்போம். 3வது வருஷம் அங்கன்வாடி போயிட்டா என்ன பண்ணிடுவோம், பால்வாடி, அப்புறம் என்ன ஸ்கூலு, அப்புறம் காலேஜ், கல்யாணம் ஆயிட்டு சுத்தமா அவ்வளவுதான். ஓகேவா? அந்த மாதிரிதான் அந்த மரத்தை வந்து நம்ம அந்த 2 குழந்தை எப்படி 2 வருஷம் பாக்குறோம், நீங்க 2 வருஷம் பார்க்க வேண்டாம். அந்த மரத்தை 2 மாசம் ஓரளவு வளர்த்திட்டீங்கன்னா அது மழை வந்து தானா வளர்ந்துடும். நீங்க வந்து இப்போ செய்யறது வந்து உங்களுக்கு இப்போ நம்மளுக்கு ரோட் சைடு இருந்தது நெடுஞ்சாலைத்துறை மேட்டுப்பாளையத்துல ரோடு அகலப்படுத்துறோம்னு என்ன பண்ணிட்டாங்க, பூரா மரத்தை வெட்டிட்டாங்க. ஆனா அந்த பஸ்ல ஏறி உட்கார்ந்து ரொம்ப டயர்டா இருக்கும். உட்கார்ந்துட்டான்னா இங்க இருந்து நம்ம ஊருக்கு வர்றதுக்குள்ள ஒரு சின்ன தூக்கம் போட்டுடலாம், அவ்வளோ குளு குளு. இப்போ உட்கார்ந்து தூங்க முடியுமா? வெயில் எப்படி அடிக்கும்? ரோடை பார்க்க இந்த இடம் தான் சொல்றதுக்கு என்ன சொல்லுவோம், புளிய மரம் இருக்குங்க, பக்கத்துல பாருங்க ஒரு கடை இருக்கும். இப்ப புளிய மரத்தை நம்ம சொல்ல முடியுமா? அடையாளம் சொல்லவே முடியாது. எந்த மரத்துல பஸ் புளிய மரத்துல போட்ட நம்பர் கூட இத்தனை நம்பர் புளிய மரத்துக்கிட்டங்க அப்படிம்போம். இப்ப சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னு கேட்டா மரம் பூரா போயிருச்சு. ஆனா ஒரு மரத்தை அழிக்க அரசாங்கம் வந்து எத்தனை மரத்தை வைக்கணும்னு சொல்றாங்க, 100 மரம் வைக்கணும். ஒரு மரத்தை நம்ம அழிச்சோம்னா 100 மரம் வைக்கணும். நம்ம வைக்கிறோமா? ஒரு மரத்தை அழிப்போம், இன்னொரு மரத்தையும் அழிப்போம், 100 மரம் வைக்கவே மாட்டோம். நம்ம 100 வைக்க வேண்டாம், ஒரு 10 வச்சா போதும் நம்ம இருக்கிற இடத்துல. அதாவது நான் வந்து எனக்கு எங்க வீட்டு பக்கத்துல இடம் இல்லை, 2 சென்ட் தான் இருக்கு. ஆனா பொது இடங்களை புடிச்சு பஞ்சாயத்துல வச்சோம். நீங்க இங்க வேலை செய்யும் போது இதுல பண்றீங்க இல்லையா, உங்களுக்கு கிடைக்கிற நான் விதை கொண்டு வந்து கொஞ்சம் கொடுக்குறேன், என்கிட்ட இருக்கு கலெக்ஷன் பண்ணது கொண்டு வந்து கொடுக்குறேன். அதுல 2 போட்டு தண்ணி வச்சு ஓரளவுக்கு வளர்த்தி விட்டுருங்க, அது பாட்டுல வளர்ந்துட்டு இருக்கும். சரிங்களா? அப்புறம் இது எதுக்காகன்னா நான் இருக்கேன் இல்ல மற்ற செக்ரட்டரிஸ் வராங்க, யார் இருந்தாலும் சரி, நம்ம ஒரு கிளீன் பண்றது போக இந்த மாதிரி மரங்கள் பண்ணும்போது நம்மளுக்கு நம்மளே போறோம் ரொம்ப நாள் கழிச்சு, இல்லை நம்ம பிற்காலத்துல யாராவது போறாங்க அந்த இடத்துல கொஞ்ச நேரம் நெகலுக்கு உட்காரலாம்.
சரிங்களா? அதனால மரத்தை வளர்த்துங்க, வீட்டுங்கள்லயும் எல்லா செடிங்க வளர்த்துங்க, மரங்க வளர்த்துங்க, மூலிகை செடிகளை வளர்த்துங்க. ஏன்னா நிறைய இடம் பூராமே பில்டிங் ஆயிடுச்சு. இப்ப நீங்க இங்க வந்து உட்காருங்க பாருங்க, பில்டிங் இடத்துல தான் உட்காந்துருக்கீங்க. மரத்துல போய் உட்கார முடியுமா? இடம் கிடைக்குதா? தேடணும் பாருங்க, அங்க 4 பேர் உட்கார்ந்து இன்னொரு மரத்தை தேடி போகணும்.
சரி. ஆமாம்.
அதனால நம்ம கொஞ்சம் மரத்தை வந்து வளர்த்தலாம். பனை விதை யார் யாருக்கு கிடைச்சாலும் கொண்டு வாங்க, அதையும் ஒன்ஸ் நம்ம போடலாம். நம்ம முன் உதாரணமா இருக்கலாம், எல்லாத்துக்கும் முன் உதாரணமா இருக்கலாம். பெள்ளாதி பஞ்சாயத்து, நான் சிக்காரம்பாளையத்துல அப்படிதான் இருந்தேன். ஆனா என்னை பார்த்தா என்னம்மா இந்த அம்மா சிறு சிறுன்னு விழுகும் போல இருக்கே, இந்த பொம்பளை கிட்ட போனா கடிச்சு விழுந்துரும் போல இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னோட நேச்சர், அதாவது நான் இப்படிதான். ஆனா பழகிட்டா நல்லா அன்பா பழகுவோம், ஓகேவா? யாருக்கா என் ஃபேஸ் கட் அப்படி, என்னோட தோனி அப்படி, நான் ஒண்ணும் பார்த்த முடியாது, சரியா?
நாங்க சக்தியிலிருந்து பணம் வர எடுத்து வர்றோங்க. நாங்க வேஸ்ட் போடுறோம், எடுத்துட்டு வர்றோம், இல்லைன்னு சொல்லல.
பனை விதை, அந்த பனை காய் கிடைச்சா கொண்டு வாங்க. நீங்க இப்ப வந்து குட்டையில தான் செய்யறீங்க, கொண்டு வந்து போட்டுட்டுக்கலாம்,
ஆமாங்க.
சரி, அப்படியே
வளர்ந்துரும். ரொம்ப உங்களை அறுத்திருப்பேன் இப்ப போட்டு, சரியா?
இல்ல சொல்றேங்க.
அதாவது வந்து உங்களுக்கு எனக்கு விட பெரியவங்க, வயசுல பெரியவங்க இருக்கீங்க, நிறைய அனுபவம் இருக்கு உங்களுக்கு, சரியா? ஏன்னா ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்றேன், சரியா? அதனால நான் ஏதோ ஒன்று சொன்னதுல பிழை இருந்தாலும், இல்ல இது இவங்க இப்படி மாத்தி சொல்லிட்டாங்க, இது இப்படி சொல்லியிருக்கலாம் அப்படின்னு இருந்தாலும் நீங்க தகவல் சொல்லுங்க, நான் அதை கரெக்ட் பண்ணிக்கிறேன். ரெண்டாவது, எல்லாருமே மரம் கண்டிப்பா வளர்க்கலாம், சரிங்களா? எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். நான் இருந்தது கோத்தகிரி. என்னை சுத்தி ஒரு மீட்டிங்ல எங்க சிஸ்டர் போய் மீட்டிங் அட்டன் பண்ணும்போது, ஏமா என்ன ரொம்ப வேர்த்துட்டு அவங்களால உட்கார முடியல. அப்போ எங்க தங்கச்சியை ஏமா உட்கார முடியலையா அப்படின்னு கேட்டோன்னே அவ சொல்லி, நான் ஏசிலேயே இருந்து பழகிட்டேங்க, இந்த ஊர்ல வந்து என்னால முடியல. ஏசிலேயே இருந்து அந்த அளவுக்கு நீங்க பணக்காரரான்னு இல்ல. கோத்தகிரியில இருக்கும்போது அது என்ன ஊரே பூரா ஏசி மாதிரி இருக்கும், ஜில் ஜில்லுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஜில் ஜில்லான்னு
அது எதுக்கானா அந்த மாதிரி அது என்ன, எதனால மலை பிரதேசம், மரங்கள் பச்சை பசேன்னு இருக்கும்.
மரங்க. ஆமாங்க.
நம்ம ஏரியால இங்க வந்து பார்த்தா எந்த பக்கம் பார்த்தாலும் பில்டிங் தான் தெரியுது.
பில்டிங் தான் செய்யுது. ஆமாங்க.
வீடுங்கள நிறைய பொல்யூஷன் இருக்கு, சரியா?
ம்.
நிறைய கம்பெனி வந்துருச்சு, நிறைய பொல்யூஷன் இருக்கு, நிறைய கவர் இருக்கு ஊருக்குள்ள.
ம்.
இதெல்லாம் இருக்கணும்னா நீங்க முயற்சி பண்ணாதான் முடியும். ஒருத்தி நான் இங்க வந்து சொல்றது மட்டும் நடக்காது, சரியா?
நடக்காது.
நீங்க முயற்சி பண்ணணும்.
எல்லாரும் இது பண்ணணும்.
கவர்ல வாங்கக்கூடாது, ஒரு துணி பையில வாங்கணும் பொருள்.
ம். ம்.
ஒரு கவர் அப்படி தெரியாம வீட்டுல வாங்கிட்டு வந்தா அதை எந்த அளவுக்கு நம்ம வெளியே போடணுமோ அந்த மாதிரி நீட்டா போடணும். ரோட் சைட்ல குப்பை தூக்கி வீசக்கூடாது.
பேசக்கூடாது.
அவங்க சொன்ன மாதிரி குழந்தைகள் மலமெல்லாம் இருக்கும், அதை என்ன பண்ணலாம், நம்ம டாய்லெட் யூஸ் பண்றதுலயே கொண்டு போய் போட்டு தண்ணி ஊத்தி விட்டுட்டு வந்துடலாம்.
ம்.
அதை ரோட்ல போட்டீங்கன்னா அவங்க தூய்மை பணியாளர் எடுப்பாங்க.
ஆமாங்க.
அவங்களும் நம்ம மாதிரி ஒரு மனுஷர் தான். நம்ம ஒண்ணும் இல்லை, இப்போ எங்கேயாவது அசிங்கம் இருந்தா ஐயோ இங்க போறதா அப்படின்ட்டு போறோம்.
ஆமாங்க. ஆ. ஆமாங்க.
அவங்க அதுலயே தானே கையை வச்சு எடுக்கிறாங்க, கிளீன் பண்றாங்க. அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டப்படுவாங்க.
ம்.
நீங்க உங்க வீட்டை சுத்தி சுத்தமா வைங்க, உங்க வீட்டு முன்னாடி இருக்கிற வடிகால்களை சுத்தம் பண்ணிக்கிங்க, புல்லு இல்ல இருந்தா கிளீன் பண்ணி வைங்க. நம்ம ஆளுங்க வரல எடுக்கலன்ற புகார் எனக்கு வரக்கூடாது.
சரியா? நம்ம வீட்டை சுத்தி நம்ம சுத்தமா வச்சுக்கணும். உண்மையாவே எங்க வீட்டு பக்கத்துல கோயில், பொது கோயில், பெரிய கோயில்.
ம்.
எங்க வீட்டு பக்கத்துல எல்லாம் சாப்பிட்டு தட்டு ஒன் யூஸ் எல்லாம் போட்டு டிச்சில பூரா ஒன் யூஸ் டம்ளர் காத்து கடிச்சு வந்து விழுந்துருச்சு. யார் எடுத்தா? நான் தான் எடுத்தேன்.
நாங்கள் தான் எடுத்து வரோம்.
எங்க வீட்டு நான் தூய்மை பணியாளர் எதிர்பார்க்கல, நானே தான் தண்ணி எடுத்து ஊத்தி சீமார் வச்சு அடிச்சு ஒன் யூஸ் பிளேட் அங்க வேஸ்டா போட்டு ஒன் யூஸ் பிளேட்டை வச்சு எடுத்துட்டு போய் குளிச்சுட்டு வந்தாச்சு. வேலை முடிஞ்சுது.
ம் ம்
சரியா? அதனால நம்ம அது அருகருப்புன்னு நினைக்க வேண்டாம்.
ம்
நம்ம வீட்டு முன்னாடி நம்ம போட்ட குப்பையை சுத்தம் பண்ணிக்கலாம். சுத்தமா வைங்க. வெண்மதி நகர், எம்ஜிஆர் நகர், எந்த ஊர்ல இருந்து வந்தாலும் எங்க ஊர் சுத்தமா இருக்கு.
ம்
ஒரு 10 பேர் ஃபார்ம் பண்ணுங்க. உங்க ஊர்ல ஃபார்ம் பண்ணி ஒரு விசேஷங்கள் வைங்க, சுத்தம் பண்ணுங்க. நம்ம பஞ்சாயத்துக்கு வரி கட்டுறோம், ஏன் பண்ண மாட்டாங்களா அப்படின்றது இல்லை, பண்றோம், நாங்களும் பண்றோம், நீங்களும் கொஞ்சம் சுத்தமா வைங்க.
ம் ம்.
சரியா?
சரி.
பஞ்சாயத்துல இருந்து ஆள் அனுப்புறோம், பண்றோம், நீங்களும் கொஞ்சம் உதவி பண்ணி சுத்தமா வச்சுக்கோங்க. சரியா? பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
சரிங்க மேடம், போயிட்டு வரேன்.